இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தீப்பிழம்பை கக்கியபடி சிறுத்தையைப் போல் சீறிப்பாயும் இந்த ஏவுகணைதான் இந்தியாவின் சமீபத்திய சாதனை. DRDO எனப்படும் இந்திய பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு அமைப்பு உள்நாட்டிலேயே ஏவுகணை உள்ளிட்ட ராணுவ தளவாடங்களை தயாரித்து வருகிறது. அந்த வகையில் LRLACM எனும் புதிய ஏவுகணையை தயாரித்திருக்கிறது. Long range land attack cruise missile என்பதன் சுருக்கமே LRLACM. நிலத்தில் இருந்தும் நீரில் இருந்தும் 1500 கிலோமீட்டர் வரை பாய்ந்து சென்று நிலத்தில் இருக்கும் இலக்கை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டது இந்த ஏவுகணை. ஒரு டன் எடை கொண்ட LRLACM பெங்களூருவில் உள்ள Aeronautical Development Establishment, Bharat Electronics Limited மற்றும் ஹைதராபாத்தில் உள்ள பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களுடன் இணைந்து DRDO தயாரித்துள்ளது. ஒடிசாவில் நடைபெற்ற சோதனையில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை துல்லியமாக தாக்கியது LRLACM ஏவுகணை. திட்டமிட்ட பாதையில் சரியாக பயணித்து தமது பணியை நிறைவேற்றியது. பல்வேறு உயரங்களிலும் வேகத்திலும் பறக்கும் திறன் பெற்ற LRLACM நவீன தொழில்நுட்பங்களுடன் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த வகை ஏவுகணையை DRDO பரிசோதிப்பது இதுவே முதன்முறை. அதற்காக அறிவியலாளர்களுக்கும் இராணுவத்துக்கும் வாழ்த்து தெரிவித்திருக்கும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், LRLACM வெற்றி புதிய ராணுவ தளவாட தயாரிப்பை ஊக்கப்படுத்தும் என கூறியுள்ளார். 1500 கிலோமீட்டர் சீறி பாய்ந்து சென்று தாக்கும் ஏவுகணையை இந்தியா வெற்றிகரமாக பரிசோதித்திருப்பது அண்டை நாடாக இருந்து கொண்டே அவ்வப்போது தொல்லை கொடுக்கும் பாகிஸ்தானுக்கு கடும் சவாலை ஏற்படுத்தியிருப்பதாக பாதுகாப்பு வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். ஒரு நாடு வல்லரசாக வேண்டும் என்றால் உற்பத்தியிலும் பொருளாதாரத்திலும் இராணுவ வலிமையிலும் தன்னிறைவு பெற வேண்டும். அதற்கான முயற்சிகளில் இந்தியா தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. சில நாட்களுக்கு முன்பு நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய ரஷ்ய அதிபர் புதின், உலக அரங்கில் வேகமாக வளரும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று, வல்லரசாவதற்கான அனைத்து தகுதிகளும் இருப்பதால் இந்தியாவை வல்லரசு நாடுகளின் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்றார். அவரது கூற்றுக்கு வலு சேர்த்திருக்கிறது LRLACM ஏவுகணை.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.